அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவருக்கும் இனிய ரம்ஜான் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம SRM Gold Palaceலேருந்து ரம்ஜானுக்கு வந்து நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓகேங்க, இன்றைக்கி ரம்ஜானுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம SRM Gold Palaceல அவ்வளோ நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே யூனிக்காக ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கனாலே எல்லா கலெக்ஷன்ஸுமே மேக்ஸிமம் வந்து ஹார்ட் வச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே முஸ்லீம்ஸ்க்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு இஸ்லாமியருக்கு ரொம்ப பிடிச்ச கலெக்ஷன்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் முதற்கொண்டு போட்டுக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப கம்மியான வெயிட்டில் இருக்கக்கூடிய நெக்கு, அதாவது நெக்கை ஒட்டி போடுவோம் இல்லையா, அது மாதிரியான கலெக்ஷன்ஸுமே நிறைய பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே யூனிக்கான டிசைன்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாருங்கள், அந்த ஹார்ட் வச்ச மாதிரி பால்ஸ் வச்ச டைப்லையும் இருக்குது, ரெட்டை வடை செயின் வச்ச டைப்லையும் இருக்குது. ஸோ அந்த ஹார்ட் டிசைன்ஸுங்கிறது நிறைய பேர் வந்து லைக் பண்ணக்கூடிய டிசைன்ஸ் அப்படின்றதுனால அதுலேயே வந்து ஏகப்பட்ட டிசைன்ஸ் கொடுத்து கீழே வந்து நமக்கு டாலரில் ஹார்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. அந்த ஹார்ட்டுக்குள்ளேயே ஒரு குட்டி ஹார்ட் கொடுத்து அவ்வளோ யூனிக்காக செஞ்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த செயின்லாமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வந்து லைட்டாக பார்க்கவே வந்து லைட்டாக அந்த இது மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்கின் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொருமே வந்துட்டு லைட் வெயிட்டாக இருந்தாலுமே கூட நல்ல ஸ்ட்ராங்காக ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரொம்ப கம்மியான வெயிட்லையுமே ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக செஞ்சு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த ரம்ஜானுக்கு வந்த எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸாக இருக்கும். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆல்ரெடி வந்து நம்ம SRM Gold Palaceல சீட் மூலிமா எப்படி வந்து செய்கூலி, சேதாரம், GST இதெல்லாம் இல்லாமலே எப்படி நகை எடுக்கலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரம்ஜானுக்கு சூப்பராக ஸ்பெஷலான ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே SRM Gold Palaceல நிறைய ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. நம்ம எல்லாத்துக்குமே தெரியுங்க. நிறைய வீடியோ இது வரைக்கும் ஷேர் பண்ணிக்க. அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, இப்போவே செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக ரம்ஜானுக்காக போயிட்டுருக்க நியூ ஆஃபர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே போல தான் நமக்கு வந்து ஒரு பவுனுக்கு வந்து 2000 ரூபாய் தள்ளுபடி கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய ஸ்பெஷல் ஆஃபர்ஸுமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஆஃபர்ஸையுமே அவைல் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து நீங்கள் போகும்போது கண்டிப்பாக வந்து எக்ஸ்ட்ரா 1% டிஸ்கவுண்ட்டுமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சேதாரத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையவே லெஸ் பண்ணி கொடுப்பாங்க. கண்டிப்பாக வந்து டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக உங்களை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய சீட் ஸ்கீம் போயிட்டுருக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து SRM Gold Palaceல நிறைய ஷாப்பை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது SRM Gold Palaceல நிறைய ஆஃபர்ஸுமே நமக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு நகை எடுத்துகிட்டு வரும்போது அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இருக்க மாதிரியான விஷயமா தான் இருக்குங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க நகையெல்லாம் அவ்வளோ யூனிக்காக இங்கே பாருங்கள். தொடர்ந்து அந்த 3 செட்டாக அப்படியே மூணு அடுக்காக வச்சு நடுவில் ஹார்ட் வச்சு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ யூனிக்காக ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு நம்ம அப்படியே செட்டாக போடணுன்ட்டு இல்லை, ஒரு இது போட்டாலே அப்படியே நெக் ஃபில் கலெக்ஷன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நெக் ஃபில்லிங்காக அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்பவே கம்மியான இடையில இருந்தாலுமே ரொம்ப நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நம்ம நம்ம ஸ்டோன் வச்சுலாம் நம்ம பார்க்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸ்க்குமே வந்துட்டு தொடர்ச்சியாக உங்களுக்கு அந்த ஸ்டோனை வந்து லெஸ் பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க. சரிங்களா? அடுத்து இது பாருங்கள், ஒரு பட்டர்ஃப்ளை கலெக்ஷன்ஸ். இந்த பட்டர்ஃப்ளை கலெக்ஷன்ஸ் அவ்வளோ யூனிக்காக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப கம்மியான வெயிட்டில் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் வந்து ஒரு சுடிதார் போட்டு மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்கை ஒட்டி போடும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். கூடவே அதுக்கு கீழே கொடுத்துருக்க அந்த செயின்மே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகான நெக்கில் போடக்கூடிய அந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், கையில் எடுத்து காமிக்கிறேன், ரொம்ப நல்லா இருக்குல்ல. அந்த பட்டர்ஃப்ளை பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. யூனிக்கான ஒரு டிசைனாக கொடுத்துருக்காங்க. பட்டர்ஃப்ளை கொடுத்து கீழே லைட்டாக ஒரு சின்ன ட்ராப்பிங் கொடுத்துருக்காங்க. வெறும் 4 கிராமில் 4 கிராமுக்கு எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் நீங்களே பாருங்களேன். நிச்சயமாக ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. ஒரு தடவை இந்த ஷாப்பில் நீங்கள் ஜுவல் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் அடுத்தடுத்து ஜுவல் சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு ராசியான கடை அப்படின்னே சொல்லலாங்க. நான் பொதுவாக இங்கே ஜுவல் சின்னதாக ஒன்று எடுக்க ஸ்டார்ட் பண்ணது தான். அதுக்கப்புறம் இன்னுமே வந்து ஏதாவது ஒரு டைமில் எனக்கு நான் நகை எடுத்துகிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். நானே எடுக்கலைன்னா கூட வீட்டில் நம்ம அம்மா அப்பா ரிலேஷன் சொல்லிட்டு யாராவது எடுத்துகிட்டே தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப ராசியான ஷாப்புமே கூட ரொம்ப நல்லாவும் இருக்கும். எல்லா வகையிலுமே நமக்கு ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். நம்ம ஒரு நகை வாங்குறோம் அப்படின்னா பரவாயில்லையே, மற்ற கடையில் வாங்கினா கண்டிப்பாக ஒரு 3000 4000 கூட தானே கொடுத்து வாங்கியிருப்போம், இங்கே பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சீட் ஸ்கீம் நீங்கள் சேரணும்னு ஆசைப்பட்டாலும் டேரெக்டாக நீங்கள் வந்து ஷாப்பை விசிட் பண்ணி தான் சேரணும் அப்படின்னு இல்லை. கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் சீட்டு சேர்ந்துக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் ஃபோன்பே மூலிமா, ஜிபே மூலிமா, நீங்கள் நெட் பேங்கிங் மூலிமா கூட உங்கள்கிட்ட நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து மாதம் மாதம் நீங்கள் கட்டிட்டு டேரெக்டாக நீங்கள் வரும்போது ஒரு நாள் வந்து நீங்கள் நகையை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்த்து. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த ஸ்டோனை வந்து வெயிட் லெஸ் பண்ணி தான் நம்ம கோல்டுக்கான வெயிட் மட்டும்தான் போடுறாங்க. ரொம்ப மைனூட்டான ஸ்டோன்ஸ் அப்படிங்கிறப்ப அந்த அளவுக்கு நமக்கு விலகவும் செய்யாது. நம்ம தாராளமாக தைரியமாக வாங்கலாம். என்ன ஸ்டோனோடைய வெயிட்டை போட்டுருவாங்களோ அப்படின்னு ஒரு சிலருக்கு பயம் இருந்தால் கூட ஸ்டோனோட வெயிட்டை கூட லெஸ் பண்ணிட்டு தான் நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ நம்ம திரும்ப நம்ம போய் போடும்போதுமே ஸ்டோனோட வெயிட்டை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கிறாங்க. கொடுக்கும்போது லெஸ் பண்ணிட்டு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. ரொம்ப நல்ல ஒரு ஆப்ஷன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் அவைல் பண்ணிக்கோங்க. எல்லா ஷாப்லையுமே ஒரு மாதிரி நம்ம ஆஃபர்ஸ் கிடைக்காது. பட் இங்கே வந்து நிறைய ஸ்பெஷல் ஆஃபர்ஸ், நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்குங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இவங்க வந்து நான் நிறைய பேர் வந்து கேட்கலாம், எப்படி வந்து கோல்டு அப்படின்றது மார்க்கெட் ரேட்டில் வந்து எப்படி அவங்க கம்மி பண்ணி கொடுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சேதாரத்துலேருந்து அவங்களுடைய லாபத்துலேருந்து குறைச்சி தான் நமக்கு கொடுக்குறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி தான் வந்து இவங்கள்ட்ட நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி ஆஃபர்ஸில் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட நார்மலான செயின் மட்டும் இல்லாமல் rose gold, white gold, Singapore model, antique design சொல்லிட்டு ஏகப்பட்ட மாடல்ஸ் வச்சுருக்காங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி கோல்டு பாண்ட் ஸ்கீம் சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் உங்ககிட்ட இருக்குது. அதுலலாம் நீங்கள் இது மாதிரி வாங்கும்போது நீங்கள் செய்கூலி, சேதாரம், GST எதுவுமே இல்லாமல் வாங்கிக்கலாம். அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாகவே வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்குமே இங்கே சேதாரம் வந்து தனித்தனியாக இப்போதைக்கு என்ன எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அதனால் அந்த வீடியோவிலே டீட்டெயிலாக வந்து எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். அது மட்டும் இல்லாமல் சேதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நகைக்கும் வேறுபடும் இல்லையா? ஸோ அதனால் தனியாக ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொன்றுக்குமே சொல்ல முடியாது அப்படின்றதுனால தான் நான் வந்து பர்டிகுலராக வந்து நான் எதுவுமே வந்துட்டு மென்ஷன் பண்ணாமல் இருக்கேன். வெயிட் வந்து நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிக்க, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது பார்க்கவே இவ்வளோ அழகாக டிரான்ஸ்பரன்சியாக இருக்குது பாருங்களேன். போட்டோன்னா எவ்வளோ லுக்காக அவ்வளோ அழகாக இருக்கும். பட்டு சாரீலாம் கட்டி போடும்போதுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நார்மலான ஒரு சாரீஸ்க்கு கூட அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு ஆஃப் சாரீ கட்டி போட்டால் கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே, ரொம்ப அழகாக யூனிக்கான டிசைன்ஸாக இருக்குது. இதில் ஒயிட் கோல்டு, ரோஸ் கோல்டு எல்லாமே கலந்து அவ்வளோ சூப்பராக யூனிக்காக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்குமே. ஸோ அடுத்து இதோட வெயிட்டுமே வந்து ரொம்ப பெரிய அளவுக்குலாம் இல்லை, பார்க்குறதுக்கு ரொம்ப பெரிய வெயிட் அளவுக்கு இருக்க மாதிரி இருக்குது. வெறும் 37 கிராம்லாம் அவ்வளோ நீட்டாக அவ்வளோ சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஃபினிஷிங்குமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. எங்கேயுமே நமக்கு கிளிக்கும் அது மாதிரியான விஷயம் எதுவுமே இல்லை. ரொம்ப ஸ்மூத்தாக, ரொம்ப ஸ்மூத் ஃபினிஷிங்கில் ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், கீழே இருக்க அந்த ட்ராப்பிங்ஸ்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த தடவை ரம்ஜானுக்கு வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவ்வளோ நியூ, அவ்வளோ அழகாக, ரொம்ப யூனிக்காக இருந்துச்சுங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே பார்க்குறதுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துருப்போம். இதை வந்து நான் தனியாக சொல்லணும் அப்படின்ட்டு இல்லை, கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது மாதிரிலாம் வந்து முஸ்லீம்ஸ் ரொம்ப லைக் பண்ணி போடக்கூடிய டிசைன்ஸ். இந்த மாதிரி இந்த ட்ராப்பிங் வச்ச மாதிரி, இந்த கேஜ் வச்ச மாதிரி, கேஜ் வச்ச மாதிரி ட்ராப்பிங்கில் இருக்கிறதெல்லாம் வந்து அழகாக இந்த முஸ்லீம்ஸ்கிட்ட தான் நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஸோ ஹிந்துஸோட அந்த மைண்ட் செட்டே வேறு மாதிரி இருக்கும். பட் இதெல்லாம் வந்து முஸ்லீம்ஸ் நிறைய பேர் போட்டு நானே பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு அழகாக இருக்குது. டிசைன்ஸ் வந்து யூனிக்காக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ரோஸ் கோல்டு, ஒயிட் கோல்டு, அந்த டிரான்ஸ்பரன்சியாக இருக்கக்கூட அந்த ஒரு மாதிரியான டிசைன்ஸ் இதெல்லாமே வந்து நமக்கு புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தாலுமே அவங்கக்கிட்ட நம்ம நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம்ல, அவங்க போட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது மாதிரி டிசைன்ஸ்லாம் அவங்க லைக் பண்ணுறது மட்டும் இப்போ எல்லாருமே இது மாதிரி தான் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேன்சியான டிசைனுமே கூட இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க டிசைன்ஸுமே கூட ஒயிட் கோல்டு, ரோஸ் கோல்டுலாம் கலந்து அழகாக அந்த கோல்டோடு சேர்ந்து வரும்போது இந்த இதெல்லாம் பாருங்கள், வெறும் ஃப்ளாரல் வச்ச மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. ரொம்ப ரொம்ப செம்மையாக இருக்குங்க. ஓகேங்க, இன்றைக்கி நம்ம ரம்ஜானுக்கு பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரம்ஜானோட ஆஃபரை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. கேட்டு வாங்கி அவைல் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணி, ஷாப்பை விசிட் பண்ணி கோல்டு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுறேன். Bye, thank you.